tamil சினிமாவின் 2000ஆம் காலகட்டத்தில் நடிகர் srikanth மிகவும் பிரபலமான இளம் நடிகர். தனது அசத்தல் நடிப்பு, மனதை கவரும் தோற்றம் என tamil சினிமா ரசிகர்களை வெகுவாக தன் பக்கம் ஈர்த்தார். நடிகர் srikanth இளம் சாக்லேட் பாயாக வலம் வர இவருக்கு எக்கச்சக்கமான பெண் ரசிகைகளும் குவிந்தனர். 2002ஆம் வெளியான rojakoottam படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமான ஸ்ரீகாந்திற்கு முதல் படமே அமோக வரவேற்பை கொடுத்தது. அதைத் தொடர்ந்து பார்த்திபன் கனவு, கனா கண்டேன், ஒரு நாள் ஒரு கனவு, பூ, மந்திர புன்னகை, நண்பன் உள்ளிட்ட பல படங்களில் நடித்தார். இவர் நடித்த பல படங்கள் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றவை. பிரபலமாக இருந்த நடிகர் srikanth vandana என்ற பின்னணி காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு மகன் மற்றும் மகள் உள்ளனர். ஸ்ரீகாந்திற்கு படிப்படியாக படங்கள் குறைய தற்போது அவர் ஒரு சில படங்கள் மற்றும் வெப் தொடர்களில் நடித்து வருகிறார். இந்த நிலையில் ஸ்ரீகாந்தின் நேர்காணல் ஒன்று தற்போது வைரலாகி வருகிறது. அந்த நேர்காணலில் தன்னை வைத்து இயக்குனர் மணிரத்னம் இனிமேல் எந்த ஒரு படமும் எடுக்கமாட்டேன் என்று முடிவுக்கு பின்னால் நடந்த உண்மையை பற்றி கூறியிருந்தார். அவர் கூறுகையில், ஆயுத எழுத்து படத்தில் சூர்யா மற்றும் சித்தார்த் கதாபாத்திரத்திற்கான ஸ்கிரீன் டெஸ்ட் செய்திருந்தேன். எனக்கு சித்தார்த் கதாபாத்திரம் பிடித்ததால் அந்த கதாபாத்திரத்தில் நான் நடிப்பது முடிவாகிவிட்டது, ஷூட்டிங்கும் தொடங்கிவிட்டது. அப்போது மனசெல்லாம் படப்பிடில் நான் நடித்துக் கொண்டிருக்கும் போது ஏற்பட்ட தீ விபத்தில் எனக்கு காயங்கள் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டேன். முகத்திலும் தீ காயங்கள் ஏற்பட்டிருந்தது. என் நிலை குறித்து அவ்வப்போது கண்காணித்துக் கொண்டே இருந்தார். நான் உடல்நலம் தேறி வருகையில் அதனை பயன்படுத்திக் கொண்ட மனசெல்லாம் படத்தின் தயாரிப்பாளர் மனசெல்லாம் படத்தை நடித்து கொடுத்துவிட்டு அதன் பின் ஒப்புக்கொண்ட படத்தையும் நடித்து முடித்துவிட்டுதான் மற்ற படங்களில் நடிக்க வேண்டும், அது மணிரத்னம் படமாக இருந்தாலும் சரி என்று என்னை மிரட்ட ஆரம்பித்தார். பின்னர் வேறு வழியில்லாமல் அந்த படங்களை முடித்துக் கொடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டேன். அப்போது மணிரத்னத்திடம் வாங்கிய அட்வான்ஸை திருப்பிக் கொடுத்தேன். உடனே மணிரத்னம் அவர்கள், இவ்வளவு காத்திருந்துவிட்டு இப்படி கேன்சல் செய்வதாக இருந்தால் இது ரொம்ப தவறு, என்ன இன்சல்ட் பண்ண மாதிரி இருக்கு. இனிமேல் ஸ்ரீகாந்துடன் எந்த ஒரு படத்திலும் நான் பணிபுரிய மாட்டேன் என்று முடிவெடுத்துவிட்டார் என்று srikanth விளக்கமளித்தார்.